கனரா வங்கி, Central Bank of India, Indian வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு அரசு வங்கிகளில் காலியாக உள்ள 5208 ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி காலி பணியிடங்களுக்கான புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை வங்கி பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இதற்கு தகுதியும் ஆர்வமும் உள்ளவர்கள் 21/7/2025 தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஐபிபிஎஸ் வங்கி பணியாளர் தேர்வாணையம் வேலைவாய்ப்பு 2025 பின்வரும் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகின்றன. ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி 5208 காலி பணியிடங்கள். பேங்க் ஆஃப் பரோடா 1000 பணியிடங்கள். பேங்க் ஆஃப் இந்தியா 700 பணியிடங்கள். பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா 1000 பணியிடங்கள். கனரா வங்கி 1000 பணியிடங்கள். சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா 500 பணியிடங்கள். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி 450 பணியிடங்கள். பஞ்சாப் நேஷனல் வங்கி 200 பணியிடங்கள். பஞ்சாப் அண்ட் சிந்து வங்கி 358 பணியிடங்கள். வங்கி பணியாளர் தேர்வாணையம் வேலைவாய்ப்பு 2025 பணிகளுக்கு விண்ணப்பிக்க அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனம் அல்லது பல்கலைக்கழகத்தில் எனி டிகிரி தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். இறுதி ஆண்டு செமஸ்டர் உள்ள விண்ணப்பதாரர்கள் 21/7/2020 பட்டப்படிப்பு சான்றினை சமர்ப்பித்தால் விண்ணப்பிக்கலாம். வங்கி பணியாளர் தேர்வாணையம் வேலைவாய்ப்பு 2025 பணிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் 20 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் அதிகபட்சம் 30 வயதுக்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். இதில் எஸ்சி எஸ்டி விண்ணப்பதாரர்களுக்கு 5 ஆண்டுகள் தளர்வு மற்றும் ஓபிசி விண்ணப்பதாரர்களுக்கு 3 ஆண்டு தளர்வு, பிடபிள்யூபிடி அதாவது ஜென்ரல் இடபிள்யூஎஸ் விண்ணப்பதாரர்களுக்கு 10 ஆண்டுகள் தளர்வு, பிடபிள்யூபிடி விண்ணப்பதாரர்களுக்கு 15 ஆண்டுகள் தளர்வு, பிடபிள்யூபிடி ஓபிசி விண்ணப்பதாரர்களுக்கு 13 ஆண்டுகள் தளர்வு, முன்னாள் இராணுவத்தினருக்கு 5 ஆண்டுகள் தளர்வு. வங்கி பணியாளர் தேர்வாணையம் வேலைவாய்ப்பு 2025 பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர்களுக்கு ஆரம்ப அடிப்படை ஊதியமாக மாதம் 48,480 முதல் 85,920 வரை வழங்கப்படும். வங்கி பணியாளர் தேர்வாணையம் வேலைவாய்ப்பு 2025 பணியிடங்களுக்கான 2025ஆம் ஆண்டு ஆட்சேர்ப்புக்கான தேர்வு செயல்முறை பின்வருமாறு அமையும். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் முதற்கட்ட தேர்வு, மெயின் எக்ஸாமினேஷன் முதன்மை தேர்வு, இன்டர்வியூ. முதன்மை தேர்வு சென்னை, கோயமுத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாகர்கோயில், கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர், நாமக்கல், தூத்துக்குடி, திருப்பூர், விழுப்புரம், தருமபுரி மற்றும் திண்டுக்கல் ஆகிய நகரங்களில் அமைந்துள்ளன. முதன்மை எழுத்துத் தேர்வு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் மற்றும் விருதுநகர் ஆகிய நகரங்களில் அமைந்துள்ளன. விண்ணப்ப கட்டணம்: எஸ்டி, எஸ்சி, இஎக்ஸ்எஸ், பிடபிள்யூடி விண்ணப்பதாரர்களுக்கு 175 ரூபாய். மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு 850 ரூபாய். கட்டண முறை: ஆன்லைனில் செலுத்தலாம். தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் 1/7/2025 முதல் 21/7/2025 தேதிக்குள் www.ibps.in இணையதளத்தில் சென்று "Click here for new registration" பட்டனை கிளிக் செய்து ரெஜிஸ்டர் செய்து பிறகு ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும்.